ரயில்வே குட்ஷெட்டையும் இணைக்கின்ற வழிப்பாதை ஒன்று இருந்தது. அந்த வழிப்பாதையை ரயில்வே நிர்வாகம் இப்பொழுது மதில் சுவர் கட்டி தடுத்துட்டாங்க. அதை கட்டப்பட்ட மதில் சுவர் தீண்டாமை சுவராக தான் பார்க்கணும். ஏனென்று சொன்னால் காலாகாலமாக பழையசூரம் மஸ்ஜித் தெருவில் பெரியார் தெருவில் இருக்க மக்கள், ஆதிதிராவிட மக்கள், இஸ்லாமிய மக்கள் காலாகாலமாக சென்றிருந்த வழிப்பாதை, அந்த வழிப்பாதையை மறித்து ரயில்வே காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்கு. 15 ஆண்டுகளுக்கு முன்பாக இதே போன்ற காம்பவுண்ட் சுவர், மதில் சுவர் ரயில்வே கட்டிய போது ரயில்வே டிஆர்எம்மையும் சேலம் கலெக்டரையும் சந்தித்து நடப்பதற்காவது வழிப்பாதை ஏற்படுத்தி தாருங்கள் என்று சொல்லி அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தினரும் மஸ்ஜித் தெரு மற்றும் பெரியார் தெரு மக்களும் கேட்டுக்கொண்ட அடிப்படையில் 3 அடி மட்டும் நடப்பதற்கு கட்டப்பட்ட காம்பவுண்ட் சுவரை ஓபன் செய்து உடைத்து நடப்பதற்கு வழிப்பாதையை ரயில்வே நிர்வாகம் ஏற்படுத்தி தந்தது. ஆனால் தற்போது மீண்டும் வழிப்பாதையை மறித்து ரயில்வே நிர்வாகம் அந்த சுவரை கட்டியிருக்கு. இதனால மிகப்பெரிய அளவில் ஆதிதிராவிட மக்களும் இஸ்லாமிய மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ரயில்வே கட்டியுள்ள இந்த சுவர் என்பது முழுக்க முழுக்க தீண்டாமை சுவராக தான் பார்க்கணும். ஏன்னா வாழ்வாதார உரிமை பாதிக்கப்படுது. இந்த மக்கள் வந்து கல்லூரிக்கு படிக்கின்ற குழந்தைகள் கல்லூரி செல்வதற்கு, பள்ளிகளுக்கு செல்வதற்கு, பஸ்ல டிராவல் பண்ணுவதற்கு, ட்ரெயினில் செல்வதற்கு இந்த வழி 100 மீட்டரை கிராஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ட்ரெயினில் போயிட முடியும், பஸ்ஸுக்கு போக முடியும், பள்ளி கல்லூரிக்கு செல்ல முடியும், மருத்துவமனைகளுக்கு செல்ல முடியும், அரசு அலுவலகங்களுக்கு செல்ல முடியும். ஆனால் இப்பொழுது கட்டப்பட்ட மதில் சுவரால 1.5 கிலோமீட்டர் சுற்றி செல்கின்ற அவலநிலை ஏற்படுகிறது. ஆகவே பழைய சூரமங்கலம் மஸ்ஜித் தெரு மற்றும் பெரியார் தெரு மக்களுடைய நலனை கருதி, ஆதிதிராவிட மக்களுடைய நலனை கருதி, இஸ்லாமிய மக்களுடைய நலனை கருதி ரயில்வே நிர்வாகம் கட்டப்பட்ட மதில் சுவரை மீண்டும் ஓபன் செய்து நடப்பதற்காக வழிபாதை ஏற்படுத்தி தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக ஊர் பொதுமக்களை அழைத்து வந்து மாவட்ட ஆட்சியர் செய்து மனு கொடுத்திருக்கிறோம். உரிய நடவடிக்கை மாவட்ட ஆட்சியர் அவர்களும் ரயில்வே டிஆர்எம் அவர்களும் தமிழக அரசு எடுக்கும் என்கின்ற நம்பிக்கை.